வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆதவ் அர்ஜுனா தந்தி தொலைக்காட்சிக்கு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அந்த இதுல என்ன அவர் சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம்னு பார்த்தா, ஒரு ஊடகம் வைக்கக்கூடிய கேள்விகள் நிறைய கேள்விகள் அவங்க முன் வச்சிருந்தாங்க. sengottaiyan ஐ எப்படி நீங்க சேர்த்தீங்க? sengottaiyan அதிமுக அமைச்சரவையில் இருந்தவர், எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஜெயலலிதா, எடப்பாடின்னு மூன்று பேருமே தலைவராக ஏற்றுக்கொண்டவர். ஒரு இப்ப சமீப காலமா எடப்பாடியோட பர்சனலா சண்டை போட்டுட்டு இங்க வந்திருக்கிறாரு. இவரை எப்படி ஏத்துக்கிறீங்க? அப்ப sengottaiyan ஐ ஏற்றுக்கொண்டால் நீங்க எடப்பாடி அமைச்சரவையில் அவர் இருந்தவரையும் sengottaiyan நல்லவர், உங்கள்கிட்ட சேர்ந்த உடனே புனிதர் ஆயிட்டாரா? அது வரையும் அவர் கெட்டவரா இருந்தாரா? எடப்பாடி நல்லவர் இல்ல, கெட்டவர், கட்சியை அடகு வச்சிட்டாருன்னு விஜய் தான் ரெண்டு மாசம் முன்னாடி சொன்னாரு. இப்ப அந்த கருத்து இருக்கான்னு தெரியல. ஏன்னா எடப்பாடியோட கூட விமர்சனம் பண்ணி பேசல அவர், அதிமுகவை விமர்சனம் பண்ணியே பேசல. அப்ப நேத்து வரையும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் சரியில்லை, நாங்க புதுசா வரப்போறோம், நாங்க மட்டும்தான் அப்படின்னு சொன்ன எல்லாமே இங்க அடிபட்டு போகுதே. அப்ப ஊழல் எதிர்ப்பு அப்படின்னா இவங்களுடைய ஊழல் பட்டியல்ல அதிமுக வராது. அதிமுக ஊழலற்ற கட்சி, ஜெயலலிதா அம்மையார் ஊழலற்றவங்க, sengottaiyaனுக்கும் ஊழலுக்கும் தொடர்பே கிடையாது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாராங்கிற கேள்வி வருது. அது எதுக்குமே பதில் இல்லை. கேட்டா இங்க பாருங்க, அதை அதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இன்னைக்கு நம்ம அதை எப்படி பார்க்கணும்னா, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இப்படித்தான் சொல்றாரே ஒழிய sengottaiyan ஊழலற்றவன்னு அவரால் சொல்ல முடியல. ஆமா ஊழல்வாதி தான் இருந்தாலும் நாங்க சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சமாளிக்கவும் முடியல. ஜெயலலிதா அம்மையார் அக்யூஸ்ட் ஒன்னான்னு கேட்டா அவங்க ஒரு புரட்சி தலைவின்னு இவரே சொல்றாரு. sengottaiyan ஐ முஞ்சிக்கிட்டு இவரே புரட்சி தலைவிங்கிறார். அப்ப ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டவர், sengottaiyan ஐ ஏற்றுக்கொண்டவர், எடப்பாடியை ஏற்றுக்கிட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா edappadi palanisamy ஏத்துக்கிட்டாரு. எடப்பாடி ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்கிறதுல கூட்டணி வைக்க மாட்டோம்னு அவர் சொல்லவே இல்லை. பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைக்க மாட்டோங்கிறது கூட அவர் தெளிவா சொல்ல. அவர் என்ன சொல்றாரு? கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இதைத்தான் சொல்றாங்களே ஒழிய பாஜக குறித்து விமர்சனம் இல்லை, அதிமுக குறித்து விமர்சனம் இல்லை. நேற்று பேட்டியில் sengottaiyan, எங்க ரொம்ப சிம்பிளான கேள்விங்க, sengottaiyan ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரையும் அமித்ஷா தான் என்னை இயக்குகிறார், அமித்ஷா சொல்லி சொல்லி தான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு, அமித்ஷாவின் ஆகச்சிறந்த அடிமை edappadi palanisamy எல்லாம் நான் தான் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்தவர் sengottaiyan. அந்த sengottaiyan இன்னைக்கு பக்கத்துல உட்கார்ந்திருக்காரு. இப்போ வரையும் பாஜகவை விமர்சிக்கல, அமித்ஷாவை விமர்சிக்கல, டெல்லியை விமர்சிக்கல. இந்த sengottaiyan ஐ வைத்துக் கொண்டுதான் இந்த டெல்லியை எதிர்த்து நீங்க போராட போறீங்களா? மாநில சுயாட்சிக்காக நிக்க போறீங்களா? நீட்டை எதிர்த்து கேள்வி கேட்க போறீங்களா? புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து இந்த sengottaiyan ஐ வச்சுதான் பண்ண போறீங்களா? பாஜகவின் முழு பினாமியாக பிரதிநிதியாக உட்கார்ந்திருப்பவர் sengottaiyan. இதை நான் சொல்லல, sengottaiyan ஏ சொல்லியிருக்காரு, நான் பிஜேபி ஆளுதான். பாரதிய ஜனதா தான் என் சொந்த கட்சிக்கு எதிராக என்னை இயக்குது என்று வாக்குமூலம் கொடுத்த sengottaiyan ஐ பக்கத்தில் வைத்துக் கொண்டு இனிமேல் எப்படிங்க கொள்கை எதிரினா அது பாஜக தான் அப்படின்னு விஜய் எப்படி சொல்லுவாரு? இது ஒரு அடிப்படையான கேள்வி. சரி, ஊழலை ஒழிக்க வந்திருக்காரு, ஊழலை ஒழிக்க வந்திருக்காருங்க. ஊழல்னா என்னன்னு தெரியல. இவர் வாங்குற இருநூறு கோடி ரூபாய் சம்பளம், பிளாக்ல டிக்கெட் விற்கிறதெல்லாம் ஊழல் கணக்குல வருமா என்னன்னு தெரியாது. இவங்களுக்கு ஊழல்னா என்னன்னு விஜய்க்கு தெரியாது, விஜய் ரசிகர்களுக்கும் தெரியாது. ஆனா விஜய் ஊழலற்றவர்னு இவங்க நம்புறாங்க. சரி, இப்ப ஊழலை ஒழிக்க போறாரு. sengottaiyan ஊழலற்றவரா? இல்ல இனிமே வரப்போற அதிமுக அமைச்சர்கள் ஊழலற்றவர்களா?
ஊழல் குற்றச்சாட்டு அவர்கள் மீது இருக்கா இல்லையா? இல்ல அவங்களாம் ஊழல் செய்யல சும்மா காட்சிக்கு போட்டாங்கன்னா அப்ப திமுக மீதும் அதே கான்செப்ட் வரும்ல. இப்ப sengottaiyan ஐ வச்சுக்கிட்டு உங்க ஊழல் எதிர்ப்புங்கிறாங்க. sengottaiyan மீது ஊழல் வழக்கு இருக்கா இல்லையா? ஜெயலலிதா அமைச்சரவை மீது ஊழல் வந்ததா இல்லதா? ஜெயலலிதா மீதே ஊழல் வழக்கு வந்ததா இல்லையா? இந்தியாவுக்கே தெரியும் என்ன ஊழல், சொத்து குவிப்பு வழக்கு, டான்சி வழக்கு, இதெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் மீது இருந்தது. ஜெயலலிதா அம்மையாரை காப்பாற்ற sengottaiyan இருந்தார், sengottaiyan மீதும் ஊழல் வழக்கு இருந்தது. இதெல்லாம் உலகத்துக்கே தெரியும். இந்த sengottaiyan ஐ பக்கத்துல வச்சு நான் ஊழலை ஒழிக்க போறேன், பாஜக ஆதரவாளரான sengottaiyan ஐ வச்சுக்கிட்டு நான் பாஜகவை எதிர்ப்பேன். அப்ப இது உண்மையிலேயே ஒரு பொய் தானே. இவர் பாஜகவை எதிர்ப்பவர் அல்ல, பாஜகவினுடைய அடியாள் தான் விஜய், பாஜகவால் உருவாக்கப்பட்ட நபர் தாங்கிறது ரொம்ப வெளிப்படையா தெரியுது. அதான் நேற்று ஆர்கே சார் கூட சொன்னாரு, உன் உன் குடுமி வந்து அமித்ஷா கையில இருக்குங்கிறாரு. உன்னை இயக்குது முழுக்க அமித்ஷாவும் பிஜேபியும் டெல்லி தான். விஜய்க்கு எந்த அரசியலும் தெரியாது. அவர் திமுகவை கூட எதிரியா பார்க்கல. விஜய்க்கு யாருமே எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது. அவருக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. அவரை அப்பப்ப கீ கொடுத்து ஒரு பொம்மையை தூக்கி எந்திரிச்சு போய் கீ கொடுனா கீ கொடுத்துட்டு இப்படி சிக்னல் கொடுத்துட்டு வந்துடும். அந்த பொம்மை தான் விஜய். இல்லைன்னா பிஜேபி அனுப்புன sengottaiyan எப்படி கட்சியில சேர்ப்பாங்க? சரி, எடப்பாடியோட சண்டை போட்ட sengottaiyan ஐ சேர்த்துக்குவீங்க, எடப்பாடியோட கூட்டணி போவீங்களான்னு கேட்டதுக்கும் ஆதவர்ஜுனா கூட்டணி போக மாட்டோம்னு சொல்லவே இல்லை. திமுகவை தவிர்த்து யாரு கூட வேணாலும் கூட்டணி போலான்னு தான் சொல்றாரு. அப்ப அதிமுகவுடனும் கூட்டணி போக ரெடி, எடப்பாடியுடனும் கூட்டணி போக ரெடி. யார் சிஎம் என்ன என்னன்னு அப்ப அந்த நேரத்துல அவங்க பேசிக்குவாங்க. அப்ப ஜனவரிக்கு பிறகுதான் தெரியும் இவங்க அதிமுகவுடனும் கூட்டணி போவாங்களா மாட்டாங்களான்னு. வேணா sengottaiyan இருக்கிறது வேணா அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கலாம். sengottaiyan எடப்பாடியை திட்டுவாரு, விஜய் ஸ்டாலினை திட்டுவாரு, ஆதவர்ஜுனா உதயநிதியை திட்டுவாரு. யாருமே பாஜகவை திட்ட மாட்டாங்க. டெல்லி இன்னைக்கு தருகின்ற குடைச்சலை எதிர்த்து விஜய் எல்லாம் பேசவே மாட்டாரு. புரியுதுங்களா? அவர் பாஜக எதிர்ப்பாளர் அல்ல. இன்னைக்கு எஸ்ஐஆர் படிவு குறித்து ஒரு வார்த்தை ஆதவர்ஜுனா பேசல, ஓட்சோரி குறித்து ஒரு வார்த்தை பேசல, ஓட்சேரி அபாய் அவருக்கு பிஜேபி ஒரு பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா அவரே பாரதிய ஜனதா ஆளுதான். ஆதவர்ஜுனாவே ஆதிசங்கரர் தான் என்னுடைய கடவுள்னு சொன்னவர் தான். ஊரை ஏமாத்துறதுக்கு இந்த பக்கம் அம்பேத்கர் காந்தியை பேசிக்கிறது, பெரியாரை கூட அவ்வளவா பேச மாட்டாரு ஆதவர்ஜுனா, ஆதிசங்கராச்சாரியார் தான். அப்ப ஓப்பனா பிஜேபியினுடைய ஒரு மீடியேட்டரா தான் அவர் செயல்படுறாரு. வெளிப்படையா அந்த பேட்டியில வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து திமுகவை எதிர்க்கணுங்கிறத தவிர்த்து இவங்க வந்து ஒரு நாங்க இந்த புதிதாக கட்சி வந்திருக்கோம், ஊழலுக்கு மாற்றா மதவாதத்துக்கு மாற்றா வந்திருக்கோம்னு அவங்க சொல்லவே இல்லை. அதெல்லாம் ஆரம்பத்துல சொன்னாரு விஜய். இப்ப எல்லாம் பாருங்க, பாஜக விமர்சிக்கிறதுல, அதிமுக விமர்சிக்கிறதுல, எடப்பாடி விமர்சிக்கிறதுல, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இங்க வந்தா நாங்க ரெடியா இருக்கோங்கிறாரு. அதை விட நகைச்சுவையா ஒண்ணு சொன்னாரு, திமுகல ரெண்டு அமைச்சர்கள் கரண்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இதுதான் தாவேக்காவினுடைய பாணி. எதுவுமே நடக்கலைனாலும் அது நடக்க போற மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. காங்கிரஸ் எங்களோட வந்துரும், இப்பயும் காங்கிரஸ் இவங்களோட வந்துருங்கிற மாதிரி பேசுறாரு. விடுதலை சிறுத்தைகள் இவங்களோட வந்துரும். தாவேக்காவோட காங்கிரஸ் வர வாய்ப்பே இல்லைன்னு பல முறை ராகுல் காந்தி சொல்லிட்டாரு, செல்வ பெருந்தகை சொல்லிட்டாரு, எங்க கூட்டணி உறுதியா இருக்குன்னு திமுக தலைமையும் சொல்லிருச்சு. ஆனாலும் பாருங்க, கொஞ்சம் கூட வெக்க கூச்சம் இல்லாம பாருங்க காங்கிரஸ் இங்க வந்துரும். ஒரு இருபத்தஞ்சு சீட்டுக்காக இருக்கிற கட்சியாங்க அது. அந்த சீட்டுக்கு ஐம்பது அறுபது தர வேணாம் காங்கிரஸ் கட்சிக்கு அப்படின்னு. இவங்களோட வந்தா நூறு கூட கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கு நிக்கவே ஆள் இல்லை. அதனால காங்கிரஸ் வந்தாலும் யார் வந்தாலும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க.
திமுக அதிமுக ஜெயிக்கிற ஜெயிக்க வாய்ப்புள்ள கட்சிகள், அது எப்படி அள்ளி அள்ளி கொடுக்கும்? இருபத்தஞ்சு சீட்டுக்கு குறை கொடுத்து காங்கிரஸ் அவமானப்படுத்திட்டாங்களே, கேவலப்படுத்திட்டாங்களே, யாரு? ஆதவ் அர்ஜுனா வருத்தப்படுறாரு. அது திமுக கூட்டணி பிரச்சனை, எதுக்கு நீங்க இவ்வளவு ஃபீல் பண்றீங்க? அப்ப இவர்கள் தொடக்கத்திலிருந்து நோக்கம் திமுகவை இழிவுபடுத்துவது, திமுக கூட்டணி கட்சிகளை தம்பக்கம் இழுப்பது. அதே வேலையத்தான் இன்னைக்கு சொல்றாரு. இன்னைக்கு வரையும் நீங்க முயற்சி செஞ்சீங்க, காங்கிரஸ் உங்க பக்கம் வந்துச்சா? விடுதலை சிறுத்தைகள் உங்க பக்கம் வருதா? உங்களை கடுமையா விமர்சிச்சு இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீங்க தான் இன்னைக்கு வந்து வெக்கங்கெட்டு போய் இருக்கீங்க. நீங்க யார வரணும், யாரு எங்க கூட்டணிக்கு வரணும்னு சொன்னீங்களோ அந்த அவர் தான் சொல்றாரு உங்களை கடுமையா விமர்சித்து நீ பிஜேபியினுடைய ஆள், பாஜகவுடைய பப்பட்டு நீ அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாரு. அப்ப மூக்கோடப்பட்டு போய் நிக்கிறீங்க. இப்ப ராகுல் காந்தியும் ஸ்டாலின் நெருக்கமா இருக்கிறாங்க. ஆனா நீங்க எங்களுக்கு காங்கிரஸ் வந்துடும், எங்க கிட்ட காங்கிரஸ் வந்துடும். கரூர் சம்பவம் மாதிரி ஒரு கொடூர சம்பவம் நடந்த உடனே ராகுல் காந்தி மனசு வெதும்பி போய் இந்திய மக்களை நேசிக்கிற ஒருத்தர், அதுவும் தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் ராகுல் காந்தி எந்த கட்சின்னு கேட்டிருப்பாரு. தவெக, ஓ இந்த விஜய் ஆரம்பிச்ச கட்சியா சரின்ட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணி என்னங்க இப்படி நடந்து போச்சுன்னு கேட்டிருக்காரு. அவரு அந்த கட்சிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியா பேசியிருக்காரு. ஆனா விஜய் அந்த சம்பவம் நடந்தோன்னு ஓடி போயிட்டாரு. ராகுல் காந்திக்கு யாராவது இதை சொல்லியிருந்தீங்கன்னா ராகுல் காந்தி தலை சுத்தி இருக்கும். என்ன அவங்க கட்சி மீட்டிங்ல செத்து போயிருக்கிறாங்க, இவர் அந்த இடத்துல நிக்காம ஓடி போயிட்டாரு, இன்னைக்கு வரையும் அந்த மக்களை போய் சந்திக்கல. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ராகுல் காந்தி தலையில அடிச்சிருப்பாரு, இவர்கிட்டயா ஃபோன் பண்ணி பேசணும்னு. இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு பாத்தீங்களே ராகுல் காந்தி எங்ககிட்ட பேசிட்டார், ராகுல் காந்தி எங்ககிட்ட பேசிட்டார். அது ஒரு மனிதத்தன்மை. ஒரு வீட்டுல கேத விழுந்தா கேத விழுந்த வீட்டுல கேட்க மாட்டாங்களா? உங்களை அந்த குடும்பத்தோட நினைச்சு பார்த்திருக்காரு ராகுல் காந்தி, நீங்க அந்த கட்சிக்காரங்க தானேன்னு. ஆனா நீங்க அந்த கட்சிக்காரங்களா இல்லையே. செத்தோனா ஆதவ அர்ஜுனா புசியா இருந்து எல்லாரும் ஒரே ஓட்டா ஓடி தலைமுறை ஆயிட்டீங்களே. சோ இன்னைக்கு வரையும் உங்களுடைய அந்த காங்கிரஸை இழுக்கின்ற முயற்சி எடுபடலை. ஆனா நேத்து பேட்டியில திருப்பி காங்கிரஸ் உடையுங்கிற மாதிரியும் எப்படி இருபது சீட்டு தாங்குவாங்கன்னு பேசுறீங்க. இதே காங்கிரஸ் திமுகவுடன் உறுதியாயிருச்சுன்னா பிரச்சாரத்துல இருந்து சொல்லுவாங்க, காங்கிரஸ்னு ஒரு கட்சியே கிடையாது, அதுக்கு ஓட் பெர்சன்டேஜே கிடையாது, அதை போய் திமுக சேர்த்துக்கிட்டு எங்க கூட்டணி கட்சி பலமா இருக்குன்னு சொல்லுதேன்னு இவர்களே காங்கிரஸ் கட்சியையும் கம்யூனிஸ்டுகளையும் விடுதலை சிறுத்தைகளையும் இழிவுபடுத்தி பேசுவாங்க. இப்போ அவங்க கூப்பிடுறது லாலிபாப் கொடுத்து மயக்க பிஸ்கட் கொடுத்து கூப்பிடுறாங்க. அதுக்காண்டி செல்லம்ல ராஜாலன்னு அவங்கள பத்தி பில்டப் கொடுத்து பேசுறாங்க. உண்மையான அக்கறை அவர்களுக்கு கிடையாது. நேற்று பேட்டியில் அவர் முழுக்க முழுக்க முரண்பாடானதான் பேசினார். கரூர் சம்பவத்துல ஏன் ஓடி போனீங்கன்னு கேட்டா அதுக்கு இதுவரையும் பதில் இல்லை. ட்வீட் போட்டு இருபது பதினெட்டு வயசு பசங்களை மிரட்டி விட்டு தூண்டி விட்டாரு. சரி, உன் தம்பி தங்கைகள் அங்க பாதிக்கப்பட்டு செத்து போயிருக்கிறான் போன்னு பார்த்தா இப்ப வரையும் போகல. இவங்க தான் அந்த தம்பியை நேசிக்கிறாங்க. ஏங்க, உன் கட்சியை சேர்ந்தவன் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது முதலமைச்சர் போறாரு, அன்பில் மகேஷ் போறாரு, இவர் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் போறாரு, அதிமுக விஜயபாஸ்கர், இத்தனை பேர் அங்க உடனே போக முடியுது. கட்சியை ஒருங்கிணைத்து அந்த உங்க ஆர்கனைஸ் பண்ண உங்க தொண்டர்கள் செத்து போயிருக்கிறாங்க, தலைவருக்கானா பொதுச் செயலாளருக்கானா வியூ வகுப்பாளருக்கானா யாரும் அங்க போய் இல்லை. அதை விட்டுட்டு நேற்று பேட்டியில திருப்பியும் அயோக்கியத்தனமா பேசுறாருன்னா டெல்லி இவர் பக்கம் இருக்குங்கிறது தான். துணிச்சலா பேசுறாரு பாருங்க. சிஎம் எப்படி அந்த இடத்துக்கு போனாரு, டெப்டி சிஎம் எப்படி அந்த இடத்துக்கு போனாரு, அன்பில் மகேஷ் எப்படி உடனே போனாரு, எப்படி செந்தில் பாலாஜி போனாரு?
ஏங்க, ஒரு அரசியல்வாதியுடைய கடமைங்க, ஒரு அரசியல்வாதியுடைய கடமை மக்கள் பாதிக்கப்பட்டானா பக்கத்துல போய் நிக்கிறது. பாதிக்கப்பட்டவனை குற்றவாளி ஆக்கிட்டு தப்பிச்சு தப்பித்தோம் பிழைத்தோம்னு ஓடினாரு விஜய். அவரை பிடிச்சிட்டு கொண்டு ஹீரோன்னு கொண்டாடுறீங்க. யாருங்க ஹீரோ? பாதிக்கப்படும் போது தெருவுல நிக்கணும். நீங்க ஒரு சினிமா எடுங்க, அதுல விஜய் இந்த மாதிரி அரசியல் கட்சி நடத்தட்டும், அதுல நாற்பத்தோரு பேர் செத்து போறாங்க. அப்ப டைரக்டர் கதை சொல்றாரு விஜய்கிட்ட, சார் உங்க கூட்டம் நாற்பத்தோரு பேர் செத்து போறாங்க, ஓடுறீங்க பாருங்க ஓட்டம் சென்னைக்குன்னா விஜய் அரைஞ்சிருவார். நான் எவ்வளவு பெரிய ஹீரோ, நாற்பத்தோரு பேர் செத்தானா அம்புட்டு பணத்தையும் நான் தூக்கிட்டு வர மாதிரி ஒரு சீனு, அங்க வச்சு பஞ்சு டைலாக் பேசுறேன், உன்னை நான் பழி வாங்காம விட மாட்டேன்டான்னு அப்படின்னு அப்படிதான் படம் கதையை சொல்ல முடியும். இந்த இப்படி ஒரு கதையை சினிமாவை எடுத்தா விஜய்க்கு ரசிகர் வந்திருப்பாங்களா? நாற்பத்தாறு பேர் அவர் கூடின கூட்டத்துல செத்து போறாங்க, அந்த நேரம் வேகமா போய் பனையூர்ல படுத்துட்டு பத்து நாள் கழிச்சு வீடியோ போட்டாருன்னு நீங்க படம் எடுத்தீங்கன்னா அந்த ஹீரோவை ஹீரோவா மக்கள் ஏத்துக்குவாங்களா? படத்துல நீங்க என்னவா எடுத்திருப்பீங்க? மொதல் இவர் கூட்டத்தை பார்த்து மிரள்ற மாதிரியும் நாற்பத்தோரு பேர் அப்படியே பாதிப்பு ஏற்பட்டா, ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டா கூட அப்படி களத்துல குதிச்சு மக்களுக்காக நின்று போராடுற மாதிரி தானே படத்தை எடுத்திருப்பீங்க. ஆனா நிஜத்துல ஆள விடுறா சாமின்னு திருச்சி பஸ் இது ஏர்போர்ட்ல ஏறினவர் பனையூருக்கு முக்கால் மணி நேரத்துல சென்னைக்கு வந்து படுத்து தூங்கிட்டார். இவர் வந்து கதாநாயகனா உடனே பதறி போய் கரூரில் சொந்த ஊரான ஊர்ல அப்படி நடந்துருச்சேன்னு பதறி போய் செந்தில் பாலாஜியும் கல்வி அமைச்சரும் வந்து பதறி அழுதா நடிக்கிறீங்களா, கரெக்டா வந்துட்டீங்க, நீங்க தானே கொலை பண்ணீங்க நாற்பத்தோரு பேரையும் அப்படின்னு பரப்பிக்கிட்டு இன்னும் அந்த வீண் வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காரு. சரி, இதுதான் உண்மை என்றால் இந்த உண்மையை ஏன் நீங்க கோர்ட்ல சொல்லல? ஹைகோர்ட்லயும் சுப்ரீம் கோர்ட்லயும் ஏன் இவங்க இந்த உண்மையை சொல்லல? அங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? திமுகவோ செந்தில் பாலாஜியோ எந்த தப்பும் செய்யல சார், எங்க கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் இந்த பொறுப்பு இல்லாம நடந்து நாற்பத்தோரு பேர் சாவுக்கு நெஜிலன்ஸ், இவனுடைய அலட்சியத்தால் தான் உயிர் போயிருக்குன்னு இவங்க பதிவு செஞ்சுட்டு புசியானதும் ஆதவ அர்ஜுனாவும் தப்பிச்சு போயிட்டாங்க. புசியானது எங்க நம்ம போலீஸ் கைது செஞ்சிருமோன்னு கடலுக்குள்ள பதுக்கிட்டாரு. ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு ஓடி போய் உத்தரகாண்ட போய் பிரஸ் மீட்டை பார்த்ததுக்கு ஓடுனாரு. இவர்கள் தான் தொட்டுப்பார், எங்க தலைவனை தொட்டுப்பார். யாரு? முப்பது நாள் தலைமறைவாக இருந்தவர்கள். ஒரு சாதாரண ஒரு எஃப்ஐஆர் கூட சந்திக்க பயந்துகிட்டு டெல்லிக்கும் உத்தரகாண்டுக்கும் கடலுக்குள்ளேயும் பதுங்கிய இவர்கள் தான் இப்போது சொல்கிறார்கள், ஏ விஜயை தொட்டுப்பார், என் தலைவரை தொட்டுப்பார், ஏய் என் மாணவர்களை என் தம்பிகளை தொட்டீங்கன்னா உன் தம்பிகளை தான் கொன்னுட்டீங்க, நாற்பத்தோரு பேர் உயிர் போயிருச்சு, மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் ஆயாச்சு, இன்னைக்கு வரையும் விஜய் கைதாகல, எஃப்ஐஆர் இல்லை, யாரும் எந்த பிரச்சனையும் இல்லாம சேஃபா இருக்கீங்க. கரெக்டா டெல்லிக்கு கேஸ் போன உடனே தைரியமா வெளியே வந்து தொட்டுப்பாரு, ஏ தொட்டுப்பாரு. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமாங்கிற மாதிரி பிஜேபி வளையத்துக்குள்ள இருந்துகிட்டு டெல்லி சிபிஐ பிடிக்குள்ள போனதுக்கு அப்புறம் என்னை தொட்டுப்பார், ஏ வந்து பாரு. என்னது இது? இது என்ன பேச்சு? பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிக்கல, பாதிக்கப்பட்டவன் செத்தப்ப கூட இல்ல, பாதிக்கப்பட்டவன் ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ ஓடி போயிட்டீங்க, அதுக்காக அடுத்த நாளா அதுக்கு அடுத்த நாளா கூட வந்து பார்க்கல, இந்த கணவரையும் பார்க்கல. இவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை உடனே பார்த்து அரசியல்வாதிகளை பார்த்து இவங்கெல்லாம் பாத்தீங்களா கரெக்டா வந்துட்டாங்க அப்படின்னு அரசியல் செய்யறீங்க.
அப்ப எந்த அளவுக்கு இவங்களை தலைவரா நம்புறாங்கன்னா அந்த கட்சியில் உள்ளவர்கள் அறிவு போதாமல் இருக்காங்கன்னு பாருங்க. என் தம்பிகளை நினைச்சாதான் இதா இருக்கு. அதாவது தனக்காக பாடுபடுறவனை தான் தலைவன் இவன் கொண்டாடுவான், அவனுக்காக நான் உயிர் கொடுப்பேன்னு. உன்னைய நடு ரோட்ல விட்டுட்டு போனவன், உன்னை நெரிசல்ல உன்னை மூச்சரைச்சு உனக்கு இந்த மாதிரி ஒரு சூழலை உண்டு பண்ணவன், இவர்களை எப்படி நீங்க தலைவரா ஏத்துக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. நேற்று பேட்டிலேயே ஜென்சி கிட்ஸை தூண்டி விடவான்னு மாதிரி தான் பேசுறாரு. மீண்டும் மீண்டும் ஆதவ் அர்ஜுனா தூண்டி விடவா, கையை வச்சு பாரு, உள்ள வந்து பாரு, எல்லாம் இந்த பதினெட்டு பத்தொன்பது வயசு பசங்களை வைப்பு ஏத்துறது. ஓப்பனிங் சீன்ல விஜய் அஜித்தை பார்த்தோன்னு விசில் அடிக்கிற அதே மாதிரி தான் பேசுறாங்களே ஒழிய அரசியலோ சமூக நலத்திட்டங்களோ எதுவுமே இல்லை. இவங்க பேசின ஊழல் எதிர்ப்பு ஏமாத்துதான்னு இப்ப தெரிஞ்சா தம்பிகளே, நண்பா நண்பிகளே, நண்பா நம்பிகளா ப்ரோ, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஊழல் எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிமுக அனைத்து ஊழலையும் நியாயப்படுத்துறாரு ஆதவ் அர்ஜுனா. அவங்க நல்லவங்க, மக்கள் அவங்களை ஏத்துக்கிட்டாங்கிறாரு. மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா, ஊழல் செஞ்சாங்களா இல்லையா, அதுக்கு பதில் இல்லை. sengottaiyan அவருக்கு மனித புனிதர், ஜெயலலிதா அம்மையார் மனித புனிதர், ஆதி சங்கராச்சாரியார் தான் அவருடைய கடவுள். அமித்ஷா மோடி நல்லாட்சி தான் நடத்துறாங்க. ஏன்னா அதையும் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க ரிசோர்ஸை பயன்படுத்தி தமிழ்நாடு நல்லா கொண்டு வரணும், வரி விதிச்சு டெல்லியில கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி நேற்று கடைசியில சொல்றாரு. தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கு, நீ எதுக்கு டெல்லி கேட்கிற? புரியுதுங்களா அந்த கட்சி யாருடைய கட்சின்னு? டெல்லிட்ட நம்ம நிதி கேட்கக்கூடாது, டெல்லி கிட்ட நம்ம கல்விக்கான நிதி கேட்கக்கூடாது, டெல்லி கிட்ட நம்ம வரி ஏன் இவ்வளவு வரி வாங்குறேன்னு கேட்கக்கூடாது, டெல்லியை நோக்கி கேள்வி கேட்டு விடக்கூடாது. அதனால உருவாக்கப்பட்ட கட்சி இது. இது டெல்லியை நோக்கி கேள்வி கேட்காது, அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்க மாட்டாங்க, மதவாதத்தை நோக்கி கேள்வி கேட்க மாட்டாங்க. நேற்று பேட்டில எங்கேயாவது சிறுபான்மையினர் நலன், எங்கேயாவது ஒடுக்கப்பட்டவர் நலன், எங்கேயாவது எஸ்ஐஆர் படிவு மூலம் நம்மளுடைய வாக்கு திருட்டு நடைபெறுகிறதுங்கிற ஆதங்கம், எல்லா மாநிலத்திலையும் பிஜேபி திருட்டுத்தனமா வந்துருச்சுங்கிற கோபம் எதுவுமே அவர்கிட்ட இல்லை. அதை பத்தியே அவர் பேசல. திமுகவை திட்டணும். அப்ப அதிமுக அதிமுக நல்ல கட்சி ஆயிருச்சு, ஜெயலலிதா அம்மையார் ஊழலற்றவங்க, sengottaiyan நல்லவர், தம்பிதுரை நல்லவர், அடுத்து கே பி முனுசாமி வந்தா கடவுளுக்கு சமானம். புரியுதுங்களா? ஆனா இவங்க என்ன சொல்லி இமேஜ் உருவாக்குனாங்க? இருக்கிற கட்சியெல்லாம் மோசம், நாங்க ஊழலற்றவர்கள், இந்த ரெண்டு கட்சியும் மாறி மாறி கொள்ளையடிச்சிருச்சு, நாங்க ஊழலற்றவர்கள், இப்படி சொல்லிதான் வந்தாங்க. இப்ப என்னன்னு கேட்டா அதிமுக அற்புதமான கட்சின்னா அதிமுக தான் ஆல்ரெடி இருக்கே, இப்ப எதுக்கு அதிமுக? நீங்க அதிமுக இடத்தை நிரப்பதான் நீங்க வரீங்களா, இல்ல அதிமுகவே தொடர போறீங்களா? அப்ப நீங்க டிடிவி தினகரனோட சேர்ந்து அதிமுக மீட்க போராடலாம்ல, இல்ல edappadi palanisamy கட்சியிலே சேர்ந்து, ஏன்னா உங்களுக்கு நோக்கம் வந்து அதிமுக மாதிரி ஒரு கட்சி வரணுங்கிறது தானே, அப்ப அந்த கட்சியிலே சேர்ந்து செயல்படலாமே, எதுக்கு ஒரு தனியா ஒரு கட்சி? எவ்வளவு அபத்தம் பாருங்க, எவ்வளவு முரண்பாடு பாருங்க. அதோட பெரிய காமெடி, இலவசங்களை ஒழிப்புன்னு சொல்லி தான் அவர் பேசினார். திரைப்படமே ஒரு விரல் புரட்சின்னு சொல்லி இலவச கிரைண்டர் மிக்சியை உடைச்சுதான் இவங்க அரசியல் செஞ்சாங்க. கலைஞரும் ஜெயலலிதாவும் மாறி மாறி இந்த இலவசங்களை கொடுத்து இந்த நாட்டை சீர்கெடுத்துட்டாங்க. இது வந்து அண்ணா ஹசாரே பாலிசி. இந்த சங்கர் படம், இந்த ஏஆர் முருகதாஸ் படத்தை பார்க்குறவங்களாம் இது அப்படியே பெரிய புரட்சி மாதிரி, ஐயோ அடித்தட்டு மக்களுக்கு இலவசம் கொடுக்கறது மூலமா அவங்க கெட்டு போயிடுறாங்க.
இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பாருங்க. அடித்தட்டு மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது மூலமா நாடு தகுதி திறமை இல்லை. இவங்க எல்லாருமே ரிசர்வேஷனுக்கு எதிரானவங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மடிக்கணினி, சைக்கிள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிரானவங்க. இதெல்லாம் வரி பணம் போகுதுன்னு என்னைக்காவது இந்த நாட்டினுடைய கார்பரேட்டுகள் வங்கிகளில் கோடிக்கணக்கில் பணம் வாங்கிட்டு ஃபாரினுக்கு ஓடி போயிடுறாங்க. இப்போ வரையும் கண்டுபிடிக்க முடியல. அவங்க கடனை வாரா கடன் சொல்லி தள்ளுபடி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொல்லி பேங்க் சொல்லிடுது. இதற்கு பின்னால் உள்ள அரசியல் குறித்து பேசியிருக்காங்களா? அந்த அரசியல் என்னன்னா விஜய்க்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவரே ஒரு கார்பரேட் கிரிமினல். கார்பரேட்டை ஆதரிக்கிறார் அவரு, கார்பரேட் கிரிமினலுங்கிறார். அப்ப இவங்க அடித்தட்டு மக்களுக்கு அரசியலுக்கு எதிரானவங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடுக்கு எதிரானவங்க, சிறுபான்மை மக்கள் முஸ்லீம் மக்களின் நலனுக்கு எதிரானவங்க. ஆதவ் அர்ஜுனா தெளிவா சொல்லிட்டாரு. இவருடைய ஒரே நோக்கம் திமுகவை எதிர்ப்பது. தனிப்பட்ட முறையில ஸ்டாலினும் உதயநிதியும் பழிவாங்குவதை தவிர்த்து கொள்கை ரீதியா இவங்களுக்கு ஒரு மண்ணும் கிடையாது. ஊழல் எதிர்ப்பு இனி இவர் பேச முடியாது. எப்படி பேசுவாரு? sengottaiyan ஐ பக்கத்துல வச்சுக்கிட்டு. மதவாத எதிர்ப்பு பேச முடியாது. யாரை வச்சுக்கிட்டு? sengottaiyan தான் பிஜேபி ஆளுன்னு சொல்லி கூட்டி வந்தாச்சு. அதுக்கப்புறம் எப்படி இவங்க பிஜேபி எதிர்ப்பு பேசுவாங்க? இவரே பிஜேபி ஆளுதான் ஆதவ் அர்ஜுனாவே. அப்ப இவங்க பேசின எல்லாமே அடிபட்டு போகுது பாருங்க. ஆதவ் அர்ஜுனா வாயிலிருந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பே வரமாட்டேங்குது. இவங்க யாரோட ஆளுங்கிறது அப்பட்டமா தெரியுதா? பாரதிய ஜனதா எதிர்ப்பு நேற்று முக்கால் மணி நேரமா ஒரு மணி நேரம் பேட்டின்னு நினைக்கிறேன். ஒரு வார்த்தை பாரதிய ஜனதாவை மோடி, அமித்ஷா எவ்வளவு மோசமான சர்வாதிகார ஆட்சி, ஆஹா, ஒரு வார்த்தை வரல. அப்ப யாருக்கான யார் யாருக்காக இவங்க தமிழ்நாட்டில் வளர்க்கப்படுறாங்க? இப்ப vijay வளர்வது யாருக்கு நல்லது? மாநில சுயாட்சிக்கா, ஏக இந்துத்துவ ஆட்சிக்கா? நல்லா யோசித்து பாருங்க. எதுக்காக இவர் வளர்க்கப்படுகிறார், எதற்காக உருவாக்கப்படுகிறாருன்னு ஆதவ் அர்ஜுனாவே நேற்று தந்தி டிவியில தன்னை அம்பலப்படுத்திக்கிட்டார். கேட்டா திமுக இருந்து ரெண்டு அமைச்சர் வர்றாங்களா? நான் தெரியாம இருக்கிறேன், திமுகவை தான் ஒழிக்கணுங்கிறீங்க, திமுக தான் ஊழல் கட்சிங்கிறீங்க, அதுல இருந்து ரெண்டு அமைச்சர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ உங்ககிட்ட என்ன கொள்கை இருக்குங்கிறேன் நான். கட்சி ஊழலை ஒழித்து மதவாதத்தை எதிர்க்கிற கட்சி. ஆனா ஊழல் கட்சியில இருந்தவங்கள சேர்த்துக்குவாங்களாம், மதவாதம் பேசுறவங்கள சேர்த்துக்குவாங்களாம். ஆனா இது வந்து மாற்று கட்சியா? நான் என்ன கேட்கிறேன், அப்போ எதுக்கு இந்த கட்சி? அதான் ஆல்ரெடி திமுக இருக்கே, ஆல்ரெடி அதிமுக இருக்கே. திமுக இருந்து ரெண்டு அமைச்சர்கள் இவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். யார் அந்த அவ்வளவு பெரிய அதிபுத்திசாலி தெரியல. கேட்டா பிடிஆர் வந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு இதெல்லாம் திட்டமிட்டே பரப்புறது. எப்படி திருமாவளவன் விஜய்கிட்ட வந்துருவாருன்னு ஆறு மாசமா பரப்பிக்கிட்டு இருக்காங்களோ, இப்ப புதுசா அடுத்த உருட்டு பிடிஆர் அதிருப்தியில இருக்காரு. இங்க வந்து பிடிஆர் மாதிரி ஒரு அறிவுஜீவி vijay கட்சிக்கு போவாரா? அவர் அவர் அவரு முத வெற்றி பெற முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அவர் அங்க அமெரிக்கால படிச்சவர், ஒரு நீதி கட்சி பாரம்பரியத்துல வந்தவர், சங்கிகளால் உருவாக்கப்பட்ட கட்சியான vijay கட்சிக்கு எப்படி அவர் போவாரு? ஆனா இதை பாருங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க விவாதங்களை, பிடிஆர் அதிருப்தியில இருக்காரு, பிடிஆர் பிடிஆருடைய கொள்கையெல்லாம் இவங்க கொள்கை மாதிரி. பிடிஆர் தான் இவங்களுக்கு இந்து அறநிலையத்துறை மேட்டர்ல சரியான ஆப்பு வச்சாரு. ஜக்கிலிருந்து எல்லா சாமியார்கள் விவகாரத்தையும் துணிச்சலா அடிச்சு பேசினவர் பிடிஆர் தான். அப்பெல்லாம் பிடிஆர் துரோகி, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கே இவங்க தான் அறங்காவலராக இருந்தாங்க, ஐயப்பன் கோயிலை பற்றி பிடிஆர் வரலாறு இருக்கு, இதெல்லாம் பேசினப்ப இல்ல இல்ல இந்து துரோகி, ஃபாரின் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அவர் ஒரு கிறிஸ்டின்னு வழக்கம் போல அடித்து விட்ட சங் பரிவார்கள் இன்னைக்கு வந்து ஏதோ அவர் மீது பரிதாபப்பட்டு திமுக அவர் பாதிக்கப்படுறாரு, விஜயோட அவர் சேர்ந்துருவாரு. இது எல்லாம் இவங்க உருவாக்குற பிம்பங்கள், உண்மை மாதிரியே பேசுறது. ரெண்டு அமைச்சர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்களா? எங்க பேரை சொல்ல சொல்லுங்க பாப்போம் ஆதவ் அர்ஜுனாவை. ரெண்டு அமைச்சர்களும் vijayகிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்களா வர்றதுக்கு, அடிச்சு விடுறது. அதே போல அதிமுக எல்லாரும் இவர்கிட்ட வரதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், அப்புறம் என்ன திமுக திமுகவில் இருந்து ஒரு அமைச்சருங்க வர்றாரு, நீங்க நிர்வாகம் சரியில்லைங்கிறீங்க. நிர்வாகம் சரியில்லைன்னா அமைச்சர் இங்க உள்ள அதிகாரிகள் எல்லாரும் தானே, அவங்களாம் உங்க கட்சிக்கு வந்துடுறாங்களா? அப்புறம் என்ன? அகைன் அதை தானேங்க ஊழல்ங்கிறீங்க. நீங்க எந்த கட்சியை ஊழல்ங்கிறீங்களோ அங்க இருக்கிறவங்களாம் உங்க கட்சிக்கு வந்துருவாங்கிறீங்க. அப்புறம் நீங்க எப்படி மாற்றா இருப்பீங்க? நீங்க எப்படி ஊழலை ஒழிப்பீங்க? யாரையெல்லாம் ஊழல்வாதி நீங்க விமர்சிக்கிறீங்களோ அவங்களையெல்லாம் உங்க கட்சியில சேர்த்துட்டு எப்படி ஊழல் ஒழிப்பீங்க? நண்பா நண்பி தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு திரை கவர்ச்சி, சினிமா கவர்ச்சி. அதை பயன்படுத்திக்கிட்டு டெல்லி ஒரு கட்சி இங்க உருவாக்குது சினிமா நடிகர்களை வச்சு. ஆதவ் அர்ஜுனா வந்து ஓப்பனா அம்பலப்படுறாரு, அதை வன்மத்தை காமிக்கிறாரு ஒழிய பிஜேபி எதிர்ப்பு பேசவே மாட்டேங்கிறாரு. ஸோ இது யாருக்கான கட்சி அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. கொள்கை கிடையாது. இலவசங்களை ஒழிப்போம்னாங்க, இலவசங்களை ஒழிப்போம்னு மிக்சி டிரைவரெல்லாம் போட்டு உடச்சி சர்க்கார் படத்துல ஒரு வீரல் புரட்சியே அப்படின்னாரு. இப்ப என்னன்னா பைக் இதெல்லாம் வழங்குவோங்கிறாங்க. அப்புறம் இலவசங்களை வழங்கிய ஜெயலலிதாவை புரட்சி தாய்ங்கிறாங்க. அப்ப எதுல உண்மை இருக்கு பாருங்க. இலவசங்களை நாங்க மறுக்கலைங்கிறாரு நேற்று ஆதவ் அர்ஜுனா. கட்சியை ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே ஊழலை ஒழிப்போன்ட்டு ஊழல் கட்சியை சேர்ந்தவங்களை சேர்த்துக்கிட்டாங்க. மதவாதத்தை ஒழிப்போம்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதாவில இருந்து வந்தவங்களை ஏத்துக்கிறாங்க, பாரதிய ஜனதா பினாமியை கட்சியில சேர்த்துக்கிறாங்க. இலவசங்களை ஒழிப்போம்னு சொல்லிட்டு இப்ப இலவசங்களை நாம் கொடுப்போம், திமுக செஞ்சாதான் தப்பு, அது எல்லாத்தையும் நாங்க செய்யறோங்கிறாங்க. இப்ப புரியுதுங்களா? அப்ப இவங்களுக்கு வந்து எந்த கொள்கையில பாருங்க, இலவசங்களை ஒழிப்போங்கிறது ஒரு கவர்ச்சியான ஸ்டேட்மெண்ட் கைத்தட்டு வாங்குறதுக்கு. இப்ப போக போக ஏ இலவசங்களெல்லாம் ஒழிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஜெயலலிதா ஜெயலலிதா எம்ஜிஆர் கலைஞர் ஸ்டாலினுக்கு எதிராக தான் அவங்க தொடங்கினாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எம்ஜிஆரை சேர்த்துக்கிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அண்ணாவை சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப ஜெயலலிதாவும் வந்துட்டாங்க, அடுத்து சசிகலாவையும் சேர்த்துக்குவாங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனாவுடைய பேட்டியை நீங்க பாத்தீங்கன்னாலே அது என்னங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல தெளிவா தெரிஞ்சிடும். இது வந்து அப்பட்டமான பாரதிய ஜனதா உருவாக்குன ஒரு கட்சி. ஏன்னா பாரதிய ஜனதாக்கு இங்க ஓட்டு விழாது. மதவாத கட்சி, முஸ்லீம் விரோதம், கிறிஸ்துவ விரோதம், தலித் விரோதம், தமிழர் விரோதம்னு ஆயிரத்தெட்டு அடையாளம் பாஜக இருக்கிறதுனால தமிழ்நாட்டுல பப்பு வேகாது. அதனால விஜய் மாதிரி ஒரு ஆட்கள் அங்க ஆந்திரால பவன் கல்யாணம் உருவாக்குற மாதிரி இங்க விஜய் மாதிரி ஒருத்தரை உருவாக்கி அந்த திரைக்கவர்ச்சியின் மூலமாக இந்த மாதிரி அரசியலற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கி நம்ம எப்படியாவது இங்க வந்து விட முடியாதாங்கிறது மட்டும்தான் அவங்க நோக்கமே தவிர வேற எதுவுமே இல்லைங்கிறது நேற்று பேட்டியில அவ்வளவு துல்லியமா தெரிய வருது. ஆக இந்த கட்சி இந்த தலைவர்களை நம்பி தான் நீங்க இருக்கீங்களான்னு தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இவங்கெல்லாம் ட்விட்டு தூண்டி விடுற மாதிரி போட்டுட்டு பயந்துட்டு அழிச்சிட்டு ஓடினவர் தான் ஆதவ் அர்ஜுனா. இப்போ வந்துட்டு என் தம்பிகளை தொட்டு பாடுறாங்கிறாரு. உங்க தம்பிகளை தூண்டி விட, உங்களை தூண்டி விடுறதுக்கும் கலவரத்தை பண்றதுக்கும் ஆதவ் அர்ஜுனா ரெடியா இருக்காரு. கலவரத்தை தூண்டி விடுறதுக்கும் அது பிரச்சனைன்னு தெரிஞ்சா Twitter இது பண்ணிட்டு அவர் டெல்லிக்கு போய் சேஃப்டியா லேண்ட் ஆயிடுவாரு. நீங்க கரூர்லயோ நாமக்கல்லையோ இருந்தா அவங்கள போலீஸ் பிடிக்கும். ஸோ உங்களை நம்பி வந்தவங்களை மாட்டி விடுற கட்சி, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி தூண்டி விடுற கட்சி தானே ஒழிய அது மக்களுக்கான அரசியல் செய்கின்ற கட்சி கிடையாது. அது அவங்க பேசின அரசியல் எல்லாத்துலையும் பின்வாங்கிட்டாங்கிறத நீங்க புரிந்து கொண்டால் தெரிஞ்சுக்கலாம். ஊழல் ஒழிப்பும் இல்லை, மதவாத எதிர்ப்பும் இல்லை, இலவசங்கள் எதிர்ப்பும் இல்லை. வெறுமனே டெல்லி சொல்றதை கேட்டுட்டு ஆடுகின்ற ஒரு கட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த விழிப்புணர்வு காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.